ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நம்மாத்து பெரியவா golu கொண்டாட்டம்.
உங்கள் இல்லங்களில் நடைபெறும் Navarathiri கொலுவிற்கு namba Athu Periyava channel சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் இல்ல Navarathiri கொலு கொண்டாட்டத்தை namba Athu Periyava சேனலில் நேரடியாக ஒளிபரப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
சிறந்த கொலுவிற்கான சிறப்பு பரிசு உண்டு. உங்கள் இல்ல கொலுவை ஒளிப்பதிவு செய்ய முன்பதிவு அணுக வேண்டிய தொலைபேசி எண்கள்: ஒம்பது ஒம்பது ஆறு ரெண்டு ஒன்று நாலு சைபர் நாலு ஆறு அஞ்சு, ஒம்பது ஏழு ஒம்பது சைபர் ஆறு சைபர் ஒன்று ரெண்டு ரெண்டு ஆறு.
ஒளிப்பதிவிற்கு முன்பதிவு அவசியம். ஒளிப்பதிவிற்காக சிறிய கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முன்பதிவு செய்ய வேண்டிய கடைசி தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. மேலும் விவரங்களுக்கு மேற்கண்ட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிந்து கொள்ளவும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.